டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அந்த நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிய எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்களை போகலாம் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஹவர்ஸ் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு மணி நேரம் ஓடி இருக்குங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டுவெல் கிளட்ச் ஆப்ஷன் வந்து வருங்க டிஎன் ஐம்பத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி டாப் பம்பர் பெட் வண்டியுடைய ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க வண்டியுடைய எப்சி கரண்ட்ல இருக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க டேக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் கரண்டில் இருந்துருக்குங்க ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே